சென்னை விமான நிலையத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்துடன் மலேசிய கடத்தல்காரர்களை சுங்கத்துறையினர் மடக்கி பிடித்தனர். வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் வருவோர் நூதன முறையில் தங்கத்தை கடத்தி வந்து பிடிபடும் சம்பவங்கள் தினமும் தொடர்கதையாகி வருகின்றன. தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களை தங்க கடத்தலுக்கு குருவிகளாக பயன்படுத்தினால் எளிதில் சிக்கிவிடுவதாக கருதிய கடத்தல் கும்பல் இப்போது வெளிநாட்டு நபர்களை குருவிகளை பயன்படுத்தி கைவரிசை காட்டுவது உறுதியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து மலேசியா செல்லும் விமானத்தில் தங்கம் கடத்தப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்டபோது நான்கு தமிழ் பேசும் மலேசியர்களை பிடித்து சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்களிடம் கட்டுக்கட்டாக பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒவ்வொருவரிடமும் ஏழு புள்ளி ஐந்து லட்சம், பத்து லட்சம், பதினேழு புள்ளி ஐந்து லட்சம், பதினைந்து லட்சம் ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இந்திய கரன்சிகள் வெளிநாட்டுக்கு கடத்தப்படுவதாக நினைத்து சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். ஆனால் பிடிபட்ட மலேசியர்களிடம் விசாரணை மேற்கொண்டபோது திடுக்கிடும் தகவல் வெளியானது. இந்திய கரன்சிகளை கடத்திய நான்கு பேரும் தங்கத்தை கடத்தும் மலேசிய குருவிகள் என்பது அம்பலமானது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் தியாகராய நகர் பாண்டி பஜார் பகுதியில் உள்ள தங்க நகை கடைகளில் கடத்தல் தங்கத்தை விற்பனை செய்ய சென்னை வந்ததாக தெரிவித்துள்ளனர். பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருநூற்று ஐம்பது கிராம் தங்கத்தை கடத்தி தியாகராய நகரில் உள்ள கடைகளுக்கு விற்பனை செய்ததாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளனர். ஆனால் பதினாறு லட்சத்தை மட்டுமே மலேசியாவுக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய நிலையில் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வந்தது எப்படி என சுங்கத்துறையினர் கிடுக்கு பிடி போட்டனர். அதிகளவில் தங்கத்தை கடத்தி வர நகைக்கடைகள் தரப்பில் முன்பணம் கொடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த கும்பல் பல தடவை தங்கத்தை கடத்தி பணமாக்கி இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வரும் குருவிகள் டிரான்சிட் விமானங்களில் மட்டுமே பயணம் மேற்கொண்டு தங்கத்தை கடத்துவதாகவும் அதற்கான பணத்தை இந்திய கரன்சிகளாக சென்னையிலிருந்து எடுத்துச் செல்வதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுங்கத்துறை அதிகாரிகளிடம் சிக்கிய மலேசியர்கள் இந்திய கரன்சிகளை வெளிநாட்டுக்கு கடத்த முயன்றதால் அவர்கள் மீது ஃபெமா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கு ஆவணங்களை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் அடுத்த கட்ட விசாரணைக்காக சுங்கத்துறை அதிகாரிகள் ஒப்படைத்துள்ளனர். அதை அடிப்படையாக வைத்து தொடர்புடைய தங்க நகை கடைகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மற்றும் விசாரணை மேற்கொள்ள முடிவு செய்துள்ளனர். வெளிநாட்டு குருவிகளை பயன்படுத்தி தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து தங்கம் கடத்தப்படுவது வெளிச்சத்துக்கு வந்திருப்பதால் சென்னையில் உள்ள நகை வியாபாரிகள் அச்சமடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.